நூற்றி முப்பதாவது சங்கீதம் ஆறாவது வசனம்.
எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாக என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது.
அதிகாலையிலே எழும்பி ஜெபம் பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கை ஒட்டுமொத்தமா ரொம்ப விசேஷமா இருக்கும். நான்கு மனிதர்களை சாத்தான் ஒரு காலமே தொட முடியாது. முதல் மனுஷன் ஜெபிக்கிற மனுஷன். ரெண்டாவது, எந்த மனுஷனுக்குள்ள தாழ்மை இருக்கிறோ அந்த மனுஷனை சாத்தான் மேற்கொள்ளவே முடியாது. அடுத்தது, எந்த மனுஷன் கீழ்ப்படிதல் உள்ளவனா இருக்கிறானோ அவனை சாத்தான் மேற்கொள்ளவே முடியாது. அடுத்தது, எந்த மனுஷன் தேவ ஆவினால் நிரப்பப்பட்டிருக்கிறானோ அவனை. நாலு மனுஷன். அப்போ இதில் இந்த நாள்களிலே முதல்ல இருக்கிறது என்ன? ஜெபிக்கிற மனுஷன். ஏன்னா சாத்தானுடைய வேலையே பாருங்க, அவனுடைய ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியன்னு இருக்கு, வான மண்டலத்தின் பொல்லாத சேனைகள்னு சொல்லப்பட்டிருக்கு, பொல்லாத ஆவி என்று சொல்லப்பட்டிருக்கு, ஆகாயத்து அதிகார பிரபுன்னு சொல்லப்பட்டு. அவன் இந்த உலகத்துல ஒரு கட்டமைப்போடு தெளிவும் திட்டமாக அவன் என்ன செய்யறான், இந்த உலகத்துல கிரியை செய்து கொண்டே இருக்கான். அப்போ அவனை ஜெயித்து இந்த உலகத்துல ஒரு மனுஷன் பாவம் இல்லாமல் ஜீவிக்க வேண்டுமே ஆனால் அவனுக்கு ஜெப ஜீவி ரொம்ப முக்கியம். அதிலும் குறிப்பா அந்த மனுஷனுக்கு அதிகால ஜெபம் ரொம்ப முக்கியம். ஏன் அதிகால ஜெபம் ரொம்ப முக்கியம்? ஏசப்பா அந்த நேரத்தை தனக்கு ஜெபமா வச்சிருந்தனார். நானே வழின்ட்டார். அவரை பார்த்தா அதிகாலையில் கூட படுத்துட்டு இருந்தாங்க. திடீர்னு எழுப்பி பார்க்க பக்கத்தில் காணாது. ஆளை எங்கன்னு பார்த்தா தேட வேண்டியிருக்கும். எங்க எங்கேயாவது தள்ளி தனிமை ஜெபம் கொண்டே இருப்பார். அப்போ நாம் அவருடைய சீஷர்கள், அவருடைய பிள்ளைகள். அப்போ நமக்கு அவர் என்ன செஞ்சிருக்காரு? மாதிரியை காண்பிச்சிட்டார். அவர் ஜெபிக்க வேண்டிய தேவையே கிடையாது. அவர் தான் தேவன், அவர் தான் எல்லாமே. ஆனால் நமக்கு மாதிரி காண்பிப்புக்காகவே அவர் அதிகாலை எழும்பி ஜெபித்துட்டார். இப்பவுமே நமக்கு ஜெபிக்க முடியலை, JESUS CHRIST முன்னோடியாக மாதிரி காண்பிச்ச பிறகும். ஆனால் அந்த காலத்துல அப்படி ஒரு மாதிரி காண்பிக்க ஆளு கிடையாது. ஆனா தாவீது ராஜா சொல்றாரு, வாசிங்கள்.
எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாக என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது.
ம் ம் எப்படி? எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்துக்கு, அதாவது ஜாமக்காரர்களுக்கு நிற்க தான் செய்யணும், இருக்க முடியாது. அப்ப அந்த கால் எல்லாம் கடுக்கும், நின்று நின்னே காவல் காத்துட்டு இருக்கணும். அப்ப எப்பண்டா விடியும், வீட்டுக்கு போகலாம், கொஞ்சம் உட்காரலாம். அப்போ அந்த ஜாமக்காரனுடைய முதல் நோக்கம் எப்போ விடியும் எப்போ விடியும். அதை காட்டிலும் அதிகமாக என் ஆத்துமா என் ஆண்டவருக்கு காத்திருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இரவுல படுக்கிறேன், படுக்கும் போதும் ஜெபம் பண்ணிட்டே நான் படுக்கிறேன். அதுக்கப்புறம் எப்படி எப்போ சீக்கிரம் விடியும், அதிகாலையில விடியற் காலத்துல நான் எழும்பி என் தேவனை மறுபடியும் அவருடைய முகத்தை நான் தரிசிக்க முடியும். பேரரசன் தாவீதாங்க. அந்த தாவீதினுடைய பாடல் தான். அவர் என்ன சொல்றாரு பாருங்க, நான் முதல்ல எழும்புன உடனே என் தேவனுடைய சமூகத்துல நான் இருக்கணும். காரணம் என்ன? அதுக்கு பிறகு அவருக்கு நிறைய காரியங்கள் இருக்கும். அப்போ நிறைய மனிதருடைய முகத்தை பார்ப்பேன், நிறைய மனிதருடைய பல காரியங்கள் சத்தத்தை கேட்பேன். ஆனா மனிதருடைய முகத்தை பார்ப்பதற்கு முன்பாகவும் மனிதருடைய சத்தத்தை கேட்பதற்கு முன்பாகவும் நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன். என் வாழ்க்கையில முதல்ல என் தேவனுடைய சமூகத்துல இருப்பேன், அவரை தேடுவேன், அவருடைய முகத்தை தரிசிப்பேன், அவருடைய சத்தத்தை கேட்பேன். அதான் அந்த வாஞ்சை. நமக்குள்ள அந்த வாஞ்சை இருக்கா?
அதான் தேவன் சொன்னார், என் இருதயத்துக்கு ஏற்றவன். ஏன்? என்னை அதிகாலமே தேடுகிற இருதயம் அவன்கிட்ட இருந்துச்சு, என்னை வாஞ்சிக்கக்கூடிய உள் இருதயம் அவருக்கு இருந்துச்சு. எப்போ விடியும், எப்போ விடியும், எப்போ விடியும், அவரோடு பேசலாமே, அவரோடு தொடர்பு வைக்கலாம்.